ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்முடைய ஆத்ம ஞான மையம் யூடியூப் சேனல்ல மார்கழி மாதத்தினுடைய சிறப்பு பதிவாக சிவ அனுபவத்தை நாம் தொடர்ந்து சிந்தனை செய்து வருகிறோம். இன்றைக்கு மார்கழியினுடைய எட்டாவது நாள். இந்த நாள்ல நாம அட்ட வீரட்ட தலங்கள்ல மூன்றாவது திருத்தலமாக விளங்கக்கூடிய திருவதிகை அப்படிங்கிற அழகான திருத்தலத்தை பத்தி தான் இன்னைக்கு சிந்திக்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். இந்த திருவதிகை அப்படிங்கிறது எங்க இருக்குன்னா கடலூர் மாவட்டத்துல அமைஞ்சிருக்கு. பன்ருட்டிக்கு ரொம்ப ரொம்ப பக்கமான ஒரு அழகான திருத்தலம் திருவதிகை. சுவாமி பேரு வீரட்டானேஸ்வரர் அப்படிங்கிறதான் இறைவனுடைய அழகான திருநாமம். இந்த அட்ட வீரட்ட தலங்களிலேயுமே இறைவனுக்கு வீரட்டேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமம் பொதுவானது. அம்பாளுக்கு இங்க திரிபுர சுந்தரி அப்படிங்கிற அற்புதமான நாமம் அமைய பெற்றிருக்கிறது. இந்த ஆலயத்தை பத்தி சொல்லணும் அப்படின்னா இறைவன் செய்த, அதாவது சிவபெருமான் செய்த திருவிளையாடல்கள், சிவபெருமான் செய்த அட்ட வீரட்ட செயல்கள் அப்படிங்கிறத நான் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த கோயிலுக்கு மேலும் என்னென்ன சிறப்புகள் இருக்கு அப்படிங்கிறத முதல்ல நான் சொல்லிடுறேன். அப்பவே நீங்க தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆலயம் எவ்வளவு சிறப்பு பெற்றது அப்படின்னு. சம்பந்தருக்கு இந்த திருத்தலத்துல இறைவன் நடன தரிசனம் கொடுத்தார் அப்படிங்கிறது இந்த ஆலயத்துக்கு உண்டான ஒரு தனிப்பெரும் சிறப்பு. அது மட்டும் அல்லாம மிக உயர்ந்த தேவாரம் என்று நாம் பாராட்டி போற்றி புகழ்ந்து பாடக்கூடிய அப்பர் பெருமான் அருளி செய்த தேவாரம் பிறந்த ஊர் இந்த ஊர் தான். அப்போ இந்த ஊருக்கு வந்துதான் அப்பர் பெருமான் தன்னுடைய சூளை நோய் நீங்க பெற்றார் அப்படிங்கிறது வரலாறு ஓரளவுக்கு படிச்சவங்களுக்கு தெரியும். அவர் இங்கு வருவதற்கு காரணமாக இருந்த அவருடைய தமக்கையாராகிய திலகவதி அம்மையார் இந்த திருத்தலத்தில் தான் நீண்ட நெடிய காலம் சிவபெருமானுக்கு தொண்டு செய்து தன் தம்பியை இந்த சைவ சமயத்திற்கு திருப்பி அழைத்து கொண்டு வர வேண்டும் என்று வேண்டி அவருடைய வேண்டுதலை ஏற்றுக்கொண்டு இறைவன் அவருக்கு சூல நோயை கொடுத்து பின் இந்த திருத்தலத்திற்கு வரவழைத்து அவருடைய சூலை நோயை போக்கி தேவாரத்தை பிறக்கச் செய்து திருநாவுக்கு அரசு என்கின்ற பட்டத்தையும் இறைவன் அவருக்கு அருளி செய்த ஒரு அற்புதமான ஊர் இந்த திருவதிகை அப்படின்னு சொல்லலாம். சுந்தரர் இந்த ஊருக்கு வருகிற போது இந்த ஊரினுடைய பெருமை அருமையெல்லாம் தெரிந்து இந்த ஊர்ல காலே வைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் என்ன பண்ணாரு, பயந்து போய் பக்கத்திலேயே அவர் தங்கிவிட்டார். ஆனாலும் சுந்தரனை பார்க்காம இருக்க முடியாத சிவபெருமான் அவரை தேடி சென்று அவருக்கு திருவடி தீட்சை இருந்த இடத்தில் இருந்தபடியே அவருக்கு அருளி செய்து விட்டு வந்தவர் இந்த தலத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான். சைவ சித்தாந்த சாத்திரங்களில் ஒன்றாக விளங்கிய உண்மை விளக்கத்தை நமக்கு அருளி செய்த மனவாசங்கடந்தானுடைய அவதார திருத்தலமாகவும் இந்த திருத்தலம் விளங்குகின்றது. இத்தனை சிறப்புகளும் உடைய இந்த திருத்தலத்துக்கு ஆதியிலேயே பெருமை சேர்த்தவர் வீரட்டேஸ்வரர் அப்படின்னு தான் சொல்லணும். சிவபெருமானுடைய வீர தீர செயல்களை நாம் சிந்தித்து வருகிறோம். அதுல ஒன்றுதான் திரிபுரர்களை சிவபெருமான் எரித்தார் அப்படிங்கிற வரலாறு.
இது எல்லாருக்குமே தெரியும். இந்த திரிபுரர்கள் யார், அவர்களை எதற்காக எரிக்கணும், என்ன காரணம், அந்த எரித்த செயல் எப்படி நடந்தது அப்படிங்கிறத இந்த பதிவுல நான் உங்களோட பகிர்ந்து கொள்ள போறேன். பொதுவா சிவபெருமான் தேவர்களை காப்பாற்றுவதற்காக, தேவர்கள் நலன் பெறுவதற்காக அப்படின்னு இந்த அசுர சம்ஹாரங்களை எல்லாம் அவர் செய்திருந்தால் கூட அதன் மூலமாக அவர் நமக்கு காட்டுகின்ற விளக்கம் இன்றைக்கு வரைக்கும் நாம் ஒவ்வொருவரும் கற்றுக்கொள்ள வேண்டியது. நமக்கு ஏற்படக்கூடிய ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மும்மலங்களில் இருந்து எப்படி நாம் வெளிவர வேண்டும் அப்படிங்கிற தத்துவ விளக்கமாகத்தான் இந்த சம்ஹாரம் என்பது நடைபெற்றிருக்கிறது. திரிபுரர்கள் அப்படிங்கிறவங்க மூன்று பேர். தாருகனுடைய மகன்களாக விளங்கிய வித்துன்மாலி, தாரகாட்சன், கமலாட்சன் என்று சொல்லக்கூடிய மூன்று பேரும் நீண்ட நெடிய காலம் தவம் செய்து சிவபெருமானின் அருளன்றி வேறு எதனாலும் எங்களுக்கு அழிவு வரக்கூடாது அப்படிங்கிற வரம், அந்த வரத்தோடு சேர்த்து நாங்கள் மூன்று பேரும் எங்களுடைய கோட்டைகளோடு ஆகாசத்திலே பறக்க வேண்டும். ஏன்னா கோட்டைகள் பறக்காது, ஆனால் எங்களுடைய கோட்டைகள் பறக்க வேண்டும். தங்கம், வெள்ளி, இரும்பு ஆகிய மூன்று கோட்டைகளை அமைத்து அவை பறக்க வேண்டும் என்கின்ற வரம். இந்த மூன்று கோட்டைகளோடு என்றைக்கு நாங்கள் மூவரும் ஒரு புள்ளியில் சந்திக்கின்றோமோ அப்போது ஒரே பாணத்தால் தான் ஒருவன் எங்களை கொல்ல வேண்டும் அப்படிங்கிற வரம். இன்னும் பல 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 வரங்களை பெற்று மிகவும் வலிமை உள்ளவர்களாக மாறிவிட்டார்கள். அசுரர்கள் வலிமை பெற்றா என்ன ஆகும்? தேவர்களுக்கு வழக்கம் போல இடையூறு. கோட்டைகளோடு வேறு பறக்கின்ற காரணத்தினால் எந்த ஆயுதங்களினாலும் இவர்களை அழிக்க முடியவில்லை. மேலும் பல வரங்கள் பெற்றிருக்கிறார்கள். மூன்று பேரும் ஒரு புள்ளியில் சேருவது என்பதே கிடையாது. அப்ப எப்படி இவங்களை அழிக்க முடியும்? பலாயிரம் வருடங்களுக்கு ஒரு முறை தான் மூணு பேரும் ஒரு புள்ளியில சேருவாங்க. அந்த நேரம் பார்த்து ஒரே பானத்தால அழிக்கணும். ஒருத்தராலையும் இது நடக்கல. யாரால நடக்கும்? தேவர்கள் துன்பப்பட்டு வெந்து நொந்து இந்த துன்பத்திலிருந்து எங்களை காப்பாத்துங்க அப்படின்னு எல்லாரும் போய் சிவபெருமானிடத்திலே சரணாகதி அடைகின்றார்கள். தேவர்களுக்கு என்னதான் சுவாமி அருள் பண்ணணும் அப்படின்னு நினைத்து இறங்கி வந்தாலும் இந்த தேவர்களுக்குள்ளே ஆணவம், கண்மம், மாயை என்கின்ற மலங்கள் அப்படியே நிறைந்திருக்கிறது. இந்த மலங்களில் இருந்து தேவர்களையும் கொஞ்சம் விடுவிக்க வேண்டும், அதற்கும் ஒரு திருவிளையாடல் நடத்த வேண்டும் அப்படின்னு நினைத்தார் சிவபெருமான். பாருங்க, விளையாடலுக்கு உள்ளேயே விளையாடுகின்ற பரமன் அவர் இல்லையா? அவர் என்ன பண்றாரு, இந்த அசுரர்களை தானே போய் அழிச்சிட்டு வந்துடலாம். ஆனா அப்படி செய்யாம தேவர்களை பார்த்து, தேவர்களே, இந்த அசுர சம்ஹாரம் நடைபெற வேண்டும் என்றால் எனக்கு ஒரு பிரம்மாண்டமான தேர் வேண்டும், ஆகவே தேரை தயார் செய்யுங்கள் அப்படின்னு சொல்றார். சிவபெருமானுக்காக தேவர்கள் பிரம்மாண்டமான ஒரு தேரை உருவாக்குகின்றார்கள். நான்கு வேதங்களும் நான்கு குதிரைகளாக, பிரம்மன் சாரதியாக, சூரியனும் சந்திரனும் தேர் சக்கரங்களாக, யமனும் அக்னி பகவானும் அந்த சக்கரங்களின் அச்சாக, விஷ்ணு என்கின்ற சக்தி முழுவதையும் திரட்டி அவரை பானமாக்கி மகமேருகிரியை வில்லாக மாற்றி சிவபெருமானுக்காக பிரம்மாண்டமான தேர் இப்போது தயாராகிவிட்டது. ஏழு மேகங்களும் தேர் சீலைகளாக விளங்குகின்றது அந்த தேருக்கு. இப்போ ஒவ்வொரு தேவர்களும் ஒவ்வொரு பகுதியில் இருக்கிறாங்க. எல்லாரும் தயாராகி விட்டாங்க.
சிவபெருமானை போய் அழைச்சிட்டு வர்றாங்க. சிவபெருமான் தேர்ல திருவடி ஏறி வச்சு அப்படி போய் உட்கார்றார். தேர் நகரல. ஏன் நகரல? எல்லாருக்கும் மனசுக்குள்ள ஒரு எண்ணம், என்னால் தான் இந்த யுத்தம் நடைபெற போகிறது, சக்கரமாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமா, அச்சாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமா, வில்லாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமா, பானமாகிய நான் இல்லையானால் யுத்தம் நடக்குமான்னு ஆளாளுக்கும் நினைக்கிறாங்களா. அப்போ சிவபெருமான் கருணை தான் நமக்கு துணை செய்கிறது, அதுதானே இதையெல்லாம் இயக்குகிறது என்ற எண்ணம் யாருக்குமே வரல. இப்ப எல்லாருக்கும் நான் என்கின்ற ஆணவம் தலைக்கேறி போயிருக்கு. இதைத்தான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிற சிவபெருமான் திரிபுரர்களை அழிக்கும் அதே நேரத்தில் தேவர்களுக்கும் பாடம் கற்றுக் கொடுக்கிறார். இந்த திரிபுரர்களை கொல்றதுக்கு இவ்வளவு துணை எனக்கு வேணுமா அப்படின்னு நினைச்ச சிவபெருமான் அப்படி ஏளனமாக சிரித்தார். அவர் சிரித்த உடனே அந்த திரிபுரங்களும் எரிந்து விட்டது. திரிபுரர்களும் அங்கே எரிந்து சாம்பலாகி போனார்கள். திரிபுரத்தையும் எரித்து திரிபுரர்களையும் எரித்த அந்த சிவபெருமான் செய்த இந்த செயலை திருமூலர் தன்னுடைய திருமந்திரத்தில மிக அழகாக சொல்கின்றார். முப்புறம் எய்தனர் என்பர்கள் மூடர்கள், அப்புறம் ஆவது யார் அறிவாரே அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்கிறார். இந்த முப்புறம் என்பது என்ன அப்படின்னு விளக்கப்படுத்துகிறார். முப்புறம் என்பது மும்மல காரியமே அப்படின்னு நமக்கு சொல்றார். தேவர்களுக்கு இப்போது ஆணவம் அழிந்து விட்டது. சிவபெருமான் முன்னாடி நாமெல்லாம் ஒரு தூசு அப்படிங்கிறத அவர்கள் கொஞ்சம் கூட நினைக்காத அவர்களுடைய ஆணவம் மேலோங்கி இருந்தது. இந்த இடத்துல நடுவுல ஒரு சம்பவம் வேற நிகழ்ந்தது. இவர்கள் விநாயகரை வழிபடாத அந்த தேரை தயார் செய்த காரணத்தினால் விநாயக பெருமான் பார்த்தார், நம்மளை கும்பிடாம ஒரு செயல் செஞ்சா அது முழுசா முடியாது இல்லையா, அதனால நம்ம பங்குக்கும் நம்ம ஏதாவது பண்ணணுமே அப்படின்னு அப்பாவுக்கு உதவியா அவர் என்ன பண்ணார் தெரியுமா? தேரினுடைய அச்சாணியை பொடி செய்து விட்டார். ரெண்டா உடைச்சிருந்தா மறுபடியும் ஏதாவது இவங்க பசை போட்டு ஒட்டிடுவாங்களோ பத்த வச்சிருவாங்களோ அப்படின்னு அவர் என்ன பண்ணிட்டாரு, அதை பொடியே செய்து விட்டார். அருணகிரி பெருமான் இதை மிக அழகாக குறிப்பிடுவார். அச்சது பொடி செய்த அதிதீரா, தீரா இல்ல வீரம் படைத்தவனை அதிதீரன் அப்படின்னு குறிப்பிடுகிறார். இந்த ஒரு சம்ஹாரத்திற்காக சிவபெருமான் மகமேருகிரி என்கின்ற மேருமலையை வில்லாக மாற்றி தன்னுடைய கையிலே தாங்கினார். சிவபெருமானுக்கு ஆயுதம் மேருகிரி என்கின்ற ஒரு அற்புதமான அழகான மலை. அதனால சிவபெருமானுக்கு திருவிற்கோலநாதர் அப்படிங்கிற திருப்பெயரும் ஏற்பட்டதாம், வில்லை கையில் தாங்கிய காரணத்தினால. இந்த திருத்தலத்தை பத்தியும் நம்முடைய யூடியூப் சேனல்ல ஏற்கனவே நான் பதிவு கொடுத்திருக்கிறேன். இந்த திருத்தலத்தில் இருக்கக்கூடிய இறைவனுக்கு திருவிற்கோலநாதர்னு பேரு. கூவம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அழகான திருத்தலத்துலதான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்கு. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய சிவபெருமான் தீண்டா திருமேனி உடையவர். அவருக்கு இந்த விற்கோலம் தாங்கி இருக்கிற காரணத்தினால அங்க இறைவனை தொடாது தீண்டாது அவருக்கு வழிபாடு செய்வது அப்படிங்கிறது இன்றைக்கு வரைக்கும் நடைபெற்று கொண்டிருக்கின்ற ஒரு அதிசயமான அற்புதமான ஒரு செயல். இந்த சம்பவம் இந்த ஆலயத்தோடு தொடர்பு பட்டிருக்கிறது. அதை ஏற்கனவே நம்முடைய யூடியூப் சேனல்ல நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அப்போ இறைவன் திரிபுரர்களை அழித்து தேவர்களுக்கு ஆறுதல் தந்து தேவர்களிடத்திலே இருந்த ஆணவத்தையும் நீக்கி இறைவன் செய்த அற்புதமான திருவிளையாடல் நிகழ்ந்த இடம் இந்த இடம். சிவபெருமான் செய்த அட்ட வீரட்ட செயல்கள்ல மிக மிக அற்புதமாக எல்லாராலும் பாராட்டப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறது இந்த திரிபுரவதம் தான். திருவதிகை என்று சொல்லக்கூடிய இந்த அழகான திருத்தலம் வாழ்க்கையில ஒரு முறையாவது எல்லாரும் கண்டிப்பா போய் வழிபாடு பண்ணுங்க. இந்த தலத்து இறைவனுக்கு என்ன சிறப்பு அப்படின்னா, தீராத உடல் பிணிகளை தீர்க்கக்கூடிய தெய்வமாக இங்க இருக்கக்கூடிய வீரட்டேஸ்வரர் விளங்குகின்றார். ஏன்னா இங்கதான் அப்பர் பெருமானுக்கு சூளை நோயை அவர் தீர்த்தார். அதனால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் இத்தலத்து இறைவனை வணங்கி அவர் பாடி அருளிய முதல் தேவாரமாகிய கூற்றாயினவாறு விலக்ககலீர் கொடுமைகள் பல செய்தனன் நான் அறியேன் ஏற்றாய் அடிக்கே இரவும் பகலும் பிரியாது வணங்குவன் எப்பொழுதும் கூற்றாதம் வயிற்றினகம் படியே குடரோடு துடக்கி முடக்கியிட ஆற்றேன் அடியேன் அதிகை கடில வீரட்டான துறை அம்மானே அப்படிங்கிற இந்த பதிகத்தை பாடி வர கொடுமையான நோய்கள் நம்மை விட்டு நீங்கும் அப்படிங்கிறது அநேகமானோருக்கு கண் கண்ட ஒரு மருந்தாக விளங்கக்கூடியது. அதோட மட்டும் இல்லாம இங்க வழிபடக்கூடிய அன்பர்களுக்கு மனதில ஏற்படக்கூடிய தீய எண்ணங்கள், தீய குணங்கள்னு சொல்றோம்ல, கோபம், ஆசை, பகை, பொறாமை, இதெல்லாம் ஏன் வருது? ஆணவம், கண்மம், மாயை ஆகின்ற மலங்களின் தொடர்பால் வருகிறது. இது அத்தனையும் நீங்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது உண்டு. எதிரிகளே இல்லாத ஒரு நிலை அப்படிங்கிறது இங்க சிவபெருமான வழிபாடு செய்பவர்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். வாய்ப்பு இருக்குது அப்படின்னா கண்டிப்பா ஒரு முறை போய் வழிபாடு பண்ணுங்க. பக்கத்துலதான் நீங்க இருக்கிறீங்கன்னா இந்த மார்கழியில ஒரு நாள் கண்டிப்பாக போய் இந்த இறைவனை வழிபட்டுட்டு வாங்க. இன்றைய மார்கழி மாதத்தினுடைய திருப்பாவை திருவெம்பாவை பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்ப்போமா?
கோழிச் சிலம்பச் சிலம்பும் குருகு எங்கும் ஏழில் இயம்ப இயம்பும் வெண்சங்கு எங்கும் கேழில் பரஞ்சோதி கேழில் பரங்கருணை கேழில் விழுப்பொருள்கள் பாடினோம் கேட்டிலையோ வாழி ஈதென்ன உறக்கமோ வாய் திறவாய் ஆழியான் அன்புடைமை ஆமாறும் இவ்வாறோ ஊழி முதல்வனாய் நின்ற ஒருவனை ஏழை பங்காளனையே பாடேலோர் எம்பாவாய். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்து உன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோது கலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருள் ஏலோர் எம்பாவாய்.
இன்றைக்கு அட்ட வீரட்ட தலங்கள்ல மூன்றாவது தலமாக விளங்கக்கூடிய திருவதிகையை பத்தி நாம பார்த்தோம். மீண்டும் நாளைய தினம் நம்முடைய சிவ அனுபவத்தில் உங்கள் அனைவரையும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நம்முடைய சேனலை நீங்க இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமலேயே பாக்குறீங்கன்னா கண்டிப்பா பண்ணிக்கோங்க. இந்த பதிவை உங்களுடைய நண்பர்கள், உற்றார் உறவினர்களோட பகிர்ந்து கொள்ளுங்க. நாளை சிவ அனுபவத்தில் சந்திக்கும் வரை உங்கள் அனைவருக்கும் நன்றியும் வணக்கமும் கூறி விடைபெறுவது திருமுருகவள்ளல் வாரியார் சுவாமிகளின் மாணவி desa mangaiyarkarasi. நன்றி, வணக்கம்.